ஒரு அரசர் வந்து தன்னுடைய நாட்டு மக்களுக்கு வந்து ஒரு போட்டி வைக்கிறாரு. அது என்ன போட்டி அப்படின்னா, யார் தன்னுடைய கைகளால் கோட்டை கதவை திறக்கிறார்களோ அவர்களுக்கு எனது நாட்டின் ஒரு பகுதி தானமாக வழங்கப்படும் அப்படிங்கிற போட்டி தான். போட்டி ரொம்ப ஈஸியா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா அதுல ஒரு சிக்கல் இருக்கு. என்ன சிக்கல் அப்படின்னா, கோட்டை கதவை திறக்க முடியவில்லை என்றால் திறக்க முயற்சித்தவரின் கைகள் வெட்டப்படும் அப்படிங்கிற சிக்கல் தான். இந்த சிக்கலை கேட்ட உடனே யாருமே முன்வர மாட்டிக்காங்க. ஏன், என்ன காரணம்? கைகள் ரொம்ப முக்கியம் இல்லையா? அதனால எல்லாருமே பின்வாங்குறாங்க. ஒரே ஒரு இளைஞன் மட்டும் முன் வர்றான். நான் கட்டாயமாக இந்த கோட்டை கதவை திறப்பதற்கு முயற்சி பண்ண போறேன் அப்படிங்கிறான். உடனே எல்லா பக்கமும் எதிர்ப்பு வருது. அதுல ஒரு பெரியவர் கேட்கிறாரு, தம்பி உனக்கு கைகள் ரொம்ப முக்கியம் இல்லையா அப்படின்னு கேட்கிறாரு. அதுக்கு அந்த பையன் சொல்றான் பாருங்க பதிலு, ஐயா வென்றால் இந்த நாட்டிற்கு நானும் ஒரு அரசன், தோற்றால் என்னுடைய கைகள் மட்டும்தான் போகும், உயிர் போகாது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கைகளை கோட்டை கதவின் மேல் வைத்து லேசா தள்ளுறான். கதவு அழகா திறக்குது. எல்லாரும் பாக்குறாங்க, ரொம்ப பிரமிச்சு போயிட்டாங்க. அப்ப யோசிக்கிறாங்க, நாமளும் கொஞ்சம் ட்ரை பண்ணியிருந்திருக்கலாமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது வேஸ்ட் இல்லையா? வாழ்க்கையில நாமளும் இப்படிதாங்க. நாம முன்னேறாம இருக்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் நம்ம கிட்ட உள்ள பயம்தான். ஸோ முதல்ல பயத்தை தூக்கி தூர எறிவோம். அச்சத்தை அகற்றுவோம், அகிலத்தை வெல்வோம். நன்றி.